இன்னொரு சாரும் இருக்காரு, அந்த சாருக்கும் நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே அது கேட்டு அந்த சார் யாருங்கிறத நம்முடைய முதலமைச்சர் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது பீகாரிகளை வந்தேரிகள், வடக்கர்கள், பூனிபாரி விற்பவர் என்று சொன்னார். பீகாரிகளை வடக்கர்கள், வந்தேரிகள், பூனிபாரி விற்பவர் என்று சொன்னார்களா இல்லையா? இன்னைக்கு அதை மடைமாற்றி ஏதோ தமிழர்களை இழிவுபடுத்தி பேசுவது போல் முதல் பிரைம் மினிஸ்டர் பேசினதாக சொல்லியிருக்கிறார். எவ்வளவு மோசமான செயல்! வார்த்தை ஜாலங்களில் எவ்வளவு வித்தியாசம்! வார்த்தை ஜாலங்களில் பேசி பேசி ஆட்சி பிடித்தவர்கள் இன்னைக்கு அதே வார்த்தை ஜாலங்களை இன்னைக்கு மாற்றி காட்டுகிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது பீகாரிகளை வந்தேரிகள், வடக்கர்கள், பூனிபாரி விற்பவர் என்று சொன்னார். ஆனால் பிரைம் மினிஸ்டர் அப்படி சொல்லவே இவர் சொன்னார். பிரைம் மினிஸ்டர் தமிழர்களை தவறாக சொன்னதாக சித்தரித்து மடைமாற்றம் செய்கிறார். நமது பாரத பிரதமர் யார் ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, எல்லா இடங்களையும் தமிழை போற்றி பாதுகாக்கக்கூடியவர் நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். காசியிலே தமிழ் சங்கம் நடத்தி காட்டியவர், குஜராத்திலே தமிழ் சங்கம் நடத்தி காட்டியவர், திருக்குறளை ஐம்பத்தி மூன்று மொழிகளில் மொழிபெயர்த்தவர், பனாரஸ் பல்கலைக்கழகத்திலே தனகா தமிழுக்கென ஒரு இருக்கையை நடத்தி காட்டியவர். எங்கு போனாலும் எந்த நாட்டிற்கு போனாலும் என்னுடைய நாட்டில் தமிழ் என்று ஒரு மொழி இருக்கிறது, அதற்கென்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள கலாச்சாரமும் பண்பாடும் இருக்கிறது என்று அவர்கள் கோடிட்டு காட்டிருக்கிறார். அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் கூட அவருடைய பதிவிலே டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கிறார். அந்த அளவிற்கு தமிழை நேசிப்பவர், போற்றி பாதுகாக்கக்கூடியவர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள் சொல்றாரு, எல்லாம் பேசிட்டீங்க, சாரை பத்தி பேசவே இல்லையா? சாருன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. இந்த சார் அண்ணா பல்கலைக்கழகத்துல சார், அண்ணா பல்கலைக்கழகத்துல அது என்னது அப்படி அங்க பல சார் இருக்காங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை தனியா கூட்டிட்டு அவங்கள பாலியல் தொல்லை கொடுத்து இன்னொரு சாரும் இருக்காரு, அந்த சாருக்கும் நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே அது கேட்டு அந்த சார் யாருங்கிறத நம்முடைய முதலமைச்சர் இன்னும் கண்டுபிடிக்கவே. அது அந்த சார் யார், அந்த சார், அந்த சாரை கண்டுபிடிக்க முடியல. ஆனா இப்பன்னா ஆனா சாருன்னு சொன்னாலே திமுகவுக்கு ஒரு பயம், ஒரு தோல்வி பயம், ஒரு மாதிரி பயம். ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, பேரை சொன்னா அதிருது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த சாருன்னு சொல்லிட்டா இப்பெல்லாம் ஒரு தோல்வி பயத்துல நம்மளுடைய முதலமைச்சர் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறார். அவ்வளவு அதுதான் என்ன சார் அப்படி. இன்னைக்கு வாக்கு வாக்காளர்களை வாக்கு யாரெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்கிற கணக்கெடுப்பு எடுக்கிறதா இந்த சார். நீங்க நினைக்கிற அந்த சார் வேற, இது இந்த சார்.